வணக்கம். Makkal Sattam News. Salem Veeranam main road, Chinnamapettai அருள்மிகு ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில் வழிபாட்டு மண்டபம் சார்பில் சக்தி ஜோதி திருவிழா நடைபெற்றது. இதில் சோதி புறப்படும் இடத்தில் கணபதி ஹோமம் நடைபெற்றது. வாய்க்கால் பட்டறை காளியம்மன் கோவிலிலிருந்து பண்டாரி மஞ்சள் கொம்பு, பூநூல், எலுமிச்சை பழம், தேங்காய், வாழைப்பழம், வெல்லம், கரும்பு மற்றும் சீர்வரிசைகள் கொண்டு வந்து ஆலயம் நிறைத்து ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இதனை அடுத்து சக்தி எடுப்பவரை மேளதாளத்துடன் கோவிலுக்கு அழைத்து வந்தனர். சக்தி அழைப்பு விழா ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஆலயத்திலிருந்து சக்தி மெரமனை மற்றும் வீரகுமாரர்கள் அழகு சேவையுடன் திருமஞ்சன ஊர்வலம் மற்றும் திருவீதி உலா மிக சிறப்பாக நடைபெற்றது. சின்னம்மாப்பேட்டை வீரகுமாரர்கள், பொன்னம்மாப்பேட்டை வீரகுமாரர்கள், சேலம் 1 அண்ணா நகர் வீரகுமாரர்கள், வெங்கடாஜலம் காலனி வீரகுமாரர்கள் அழகு சேவை நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் திருக்கோவில் சார்பாக வீரகுமாரர்கள், திருமஞ்சனம் எடுப்பவர்கள் மற்றும் விழா குழுவினர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ இராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சின்னம்மாப்பேட்டை வீரகுமாரர்கள் சார்பாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு உணவு அருந்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் சந்திரைய செட்டி, சண்முகம் செட்டி, ஜெயபால், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதில் வரவேற்பு குழு, சக்தி ஜோதி குழுவினர்கள், உணவு உபசரிப்பு குழு, திருமஞ்சன குழு, விழா குழுவினர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்து இந்த சேலம் சின்னம்மாப்பேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தை மாதம் ஒவ்வொரு மாதமும் பண்டிகை நடைபெறும். ஒவ்வொரு வருடமும். இந்த வருடம் ஜோதி அம்பாளினுடைய ஜோதி இந்த ஆலயம் கட்டி 14 ஆண்டுகளாகிறது. இப்பொழுதுதான் ஜோதி மெரமனை இன்று மாலை நடைபெற இருக்கிறது. இந்த நேரத்தில் பெண்களும் இளம் சீரார் சிறுமிகளும் கோலாட்டம் ஆடி மகிழ்வித்து வருவார்கள். அதே நேரத்தில் வீரகுமாரர்கள் 5 பகுதிகளிலிருந்து இங்கு சின்னம்மாப்பேட்டை, பொன்னம்மாப்பேட்டை, அண்ணா நகர், வெங்கடாஜலம் காலனி, அம்மாப்பேட்டை ஆகிய 5 பகுதிகளிலிருந்து வீரகுமாரர்கள் அழகு சேவை கத்தி போட்டு கொண்டு விளையாடி கொண்டு வருவார்கள். அந்த மெரமணியும் இன்று மாலை 6 மணிக்கு பின்னால் நடைபெற இருக்கிறது. அந்த ஜோதி மெரமனையில் கலந்து கொண்டு அம்பாளினுடைய அனுக்கிரகத்தை எல்லோரும் பெற வேண்டும் என்று கோயில் நிர்வாகிகள் சார்பாக நான் வேண்டி விரும்பி கொண்டு கேட்டுக்கொண்டு.
சுயம்பு மனுவே நித்யம் நமோ தேவாங்க குலரூபிண்யை நமோ நம ஓம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தை 1. நம்ம இந்த தை 1க்கு ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு சக்தி பண்டிகை கத்தி போடு நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வருடமும். இந்த வருடம் பார்த்திங்கன்னா 14 வருஷத்துக்கு அப்புறம் ஜோதி பண்டிகையும் இதில் வந்து நடைபெறுது. அம்பாள் வந்து உருவானது விஷயமே பார்த்திங்க அப்படின்னா பிரம்மாவுடைய தொப்புள்ள இருந்து தேவல மகரிஷி அப்படின்றவர் உருவானார். அந்த தேவல மகரிஷி மூலிமா எல்லா மக்களுக்குமே ஆடைகள் வேணும் அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்காக அவரை வந்து உருவாக்கப்பட்டாங்க. அதனால் அந்த ஆடைகளெல்லாம் நெஞ்சு எல்லாருடைய மானத்தை காப்பாற்றுறதுக்காகவும் அந்த ஆடைகள்லாம் அவர் வந்து இதுன்னுக்கிட்டு தச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மக்களுக்காக ஒரு அம்பாள் வேண்டும், இந்த இதை வந்து யாருக்கிட்ட கேட்குறதுன்னு கேட்கும்போது பிரம்மாவுடைய தொப்புல இருந்ததுனால பிரம்மா கிட்ட போய் முறையிடுறாரு. அந்த பிரம்மா வந்து எனக்கு மேலே இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோடனே அந்த விஷ்ணு கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. விஷ்ணு கிட்ட கூப்பிட்டு போனோடனே அங்கேருந்து சிவன்கிட்ட அவர் கூப்பிட்டு போகிறாரு. சிவன் மூலிமா பார்த்தீங்கன்னா என்னுடைய சக்தியுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அந்த அம்பாளையே உங்களுடைய குலத்தை காப்பாற்றுறதுக்காக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்பாள் வந்து கூட்டிகிட்டு வரும்போது அம்பாள் வந்து ஒரு வாக்கு தராங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ திரும்பி பார்க்கக்கூடாது, திரும்பி பார்க்காம இருந்தேன்னா நான் உன் பின்னாடியே வந்து உங்கள் மக்களெல்லாம் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரும்போது அந்த அம்பாள் வந்து பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வரும்போது ஆற்று ஓரமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வரும்போது அந்த சலங்கை சத்தம்லாம் ஜல் ஜல் ஜல்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். இவர் சலங்கை சத்தம் கேட்குது, அம்பாள் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேவல மகரிஷி முன்னாடி போய்கிட்டே இருக்கிறாரு. திடீர்னு ஒரு ஆற்று ஓரமாக போகும்போது மணலில் வந்து அந்த சலங்கை வந்து சத்தம் கேட்காம பதிஞ்சு அப்படியே நின்றுக்கும். என்னடா கொஞ்சம் தூரமாக அம்பாளுடைய சலங்கை சத்தமே கேட்கலையேன்னு சொல்லி டக்குன்னு திரும்பிடுறாரு. திரும்பினோடனே அந்த அம்பாள் அப்படியே ஓடி போய் ஆவாரம் செடி பக்கமாக போய் அம்பாள் வந்து மறைஞ்சு போயிடுறாங்க. அடடா, நம்ம மக்களை காப்பாற்றக்கூடிய அம்பாள் மறைஞ்சிட்டாங்களே, இவங்களை எப்படியாவது வர வைக்கணும்னு சொன்னோடனே அந்த இடத்துல ஒரு 2 கத்தி கடந்த.